அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் எம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏக வல்லவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. உண்மையில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் மீது மிக இரக்கமுள்ளவன். அவன் விரும்புவதெல்லாம் தான் படைத்த அடியார்கள் நல்ல அமல்கள் செய்து சுவனம் போக வேண்டும் என்பதுதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலாவுடைய விருப்பம். எனவேதான் இந்த மிக இரக்கமுள்ள அன்பாளனான அருளானன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் பாவிகளாக வாழ்ந்த மனிதர்கள் கூட சிறிய சிறிய செயல்கள் மூலமாக சுவனத்தை அவர்களுக்கு அள்ளி கொடுத்தான். தாகித்த தண்ணீர் தாகித்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததன் காரணமாக பெரியதொரு பாவியை மன்னித்து அல்லாஹு தாலா சுவனத்திலே போட்டான். இப்படி நாங்கள் இஸ்லாத்திலே பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலாவுடைய இரக்கத்தன்மையை வெளிக்காட்டுகின்ற பல நிகழ்வுகளை நாங்கள் காண்கிறோம். அதனால்தான் இஸ்லாத்திலே பல விடயங்கள், உதாரணமாக யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைகிறதோ அவர் சுவனம் நுழைந்து விட்டார். மன்கான ஆஹிரு கலாமுஹு லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைகிறதோ அவர் சுவனம் நுழைந்து விட்டார். எவர் காலையில் அல்லாஹும் அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த என்ற அந்த துஆ இஸ்திக்ஃபார் சய்யிதுல் இஸ்திக்ஃபாரை ஓதி மாலையாகுவதற்கு முன்னால் மரணிக்கிறாரோ அவர் சுரம் சுவனம் நுழைந்து விட்டார். மாலையில் ஓதி காலையாகுவதற்கு முன்னால் மரணித்து விட்டாரோ அவர் சுவனம் நுழைந்து விட்டார். இதே போன்று ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் என்கின்ற அந்த ஆயத்துல் குர்சியை ஒருவர் தொழுகைக்கு பின்னால் ஓதி அடுத்த தொழுகை கடையில் மரணித்து விட்டால் அவர் சுவனம் நுழைந்து விட்டார் என்பதாக இது போன்ற சின்ன சின்ன அமல்களை சொல்லி அல்லாஹு தாலா பெரும் மதிப்புக்குரிய பெரும் வெகுமதியான சுவனத்தை அல்லாஹ் வழங்கிவிட்டதாக இந்த அடியார்களுக்கு அல்லாஹு தாலா ஆர்வம் ஊட்டுகின்றார். என்ன விளங்குகின்றோம் இதன் மூலமாக? அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு இலகுவாக சுவனத்தை கொடுக்க விரும்புகிறார். அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும். அல்லாஹு தாலா உதாரணமாக அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு சாப்பிடுவதற்கு தடுத்திருக்கின்ற விடயங்கள் மனிதர்களுடைய உடம்புக்கு தீங்கானவைகள் அல்லாஹு தாலா தடுத்திருக்கிறார். மனிதர்கள் குடிப்பதற்கு தடை செய்திருக்கின்ற விடயங்கள் மனிதனுடைய உடம்புக்கு தீங்கானவைகள் அல்லாஹு தாலா தடுத்திருக்கின்றான்.
மனிதர்கள் யாரை வணங்க வேண்டும்? படைத்தவனை வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்காக வணங்காமல் ஏனைய விடயங்களை வணங்குகின்ற பொழுது கேவலமான மனிதனாக வாழ ஆரம்பிக்கின்றான். இப்படி அல்லாஹு தாலா உலகத்திலே தடுத்த அனைத்து விடயங்களும் மனிதர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய, நன்மை தரக்கூடிய விடயங்கள். இதனை உண்மையில் ஒரு மனிதன் இலகுவாக புரிந்து வாழ்வானாக என்றால், இலகுவான வாழ்க்கை, ஒரு முஸ்லிமாக வாழ வேண்டும் என்றால், சூனத்தை அடைய வேண்டும் என்றால் மிகவும் இலகுவான வாழ்க்கையை ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறான். அந்த வகையிலே தான் எங்களது வாழ்க்கையிலே பல விடயங்கள் பல விடயங்கள் எங்களை கடந்து செல்கின்றன. அதிலே எங்களை பொறுத்தவரையில், இலங்கை இந்திய மக்களை பொறுத்தவரையிலே இந்த முஅத்தினுடைய அந்தஸ்து ஒரு இலகுவான அமல். முஅத்தின் என்றால் யார்? பாங்கு சொல்லக்கூடியவர், பாங்கு அதான் சொல்லக்கூடியவர். அவருக்குரிய தகுதி என்ன? எங்களது நாட்டிலே என்ன தகுதி? பாங்கு சொல்ல தெரிஞ்சா போதும். வேற பள்ளிவாசல் முத்தம் கூட்டணும், பாத்ரூம் கழுவணும், கஞ்சி காய்ச்சணும், ஆ கோழி அறுத்து கொடுக்கணும், வேற இப்படி பல பல விடயங்கள் இருக்கிறது. அப்படித்தானே? ஒரு சில இடங்கள், எல்லா இடங்களிலும் அல்ல, ஒரு சில இடங்களிலே முஅத்தின் என்றால் ஒரு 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 பணியா பணியாளர் சொல்வதை விட ஒரு தாழ்வாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கிறது. உண்மையிலே அது ஒரு அறிவு கெட்டதனம். அதை நாங்கள் பெரிதாக இங்கே எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அதான் சொல்கின்றவர்களுக்குரிய கூலியை பெரிய கூலியாக அமைத்து வைத்திருக்கின்றான். அதனால் தான் இந்த நாட்டை பொறுத்தவரையில், உதாரணமாக இந்த நாட்டை பொறுத்தவரையிலே முஅத்தினை பொறுத்தவரையிலே அவர் பெரிய படிப்பு படித்திருக்க வேண்டும். முஅத்தின்களாக வேலை செய்கின்றவர்கள், இமாம்களாக வேலை செய்கின்றவர்கள் பெரிய பட்டாத பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் இந்த நாட்டை பொறுத்தவரையிலே. அப்படிப்பட்டவர்களை தான் இங்கே முஅத்தின்களாக இமாம்களாக நியமிக்கிறார்கள். ஏனென்றால் அந்த வதீஃபாவினுடைய அந்த தரத்தை அறிந்தவர்கள் என்பதன் காரணமாக அந்த ஒரு அந்தஸ்தை இந்த நாட்டிலே கொடுத்து வைத்திருக்கிறார்கள். உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லுகின்ற பொழுது முஅத்தினுக்குரிய அந்தஸ்தையும் முதலாவது சஃபிலே இருக்கின்ற கிடைக்கின்ற அந்த அந்தஸ்தையும் மக்கள் தெரிவார்களாக இருந்தால், மக்கள் அறிவார்களாக இருந்தால் போட்டி போட்டுக்கொண்டு ஓடி செல்வார்கள். எதற்காக வேண்டி?
பாங்கு சொல்வதற்காக வேண்டி. எதற்காக வேண்டி? முதலாவது சஃபிலே அமர்ந்து இடத்தை பிடித்துக் கொள்வதற்காக மக்கள் முண்டி அடித்துக் கொண்டு செல்வார்கள். என்ன கூலி என்பதை அல்லாஹு தாலா சொல்லவில்லை. ஒரு சிலவற்றுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலியை குறிப்பிட்டு சொல்வான். இன்னும் ஒரு சில விடயங்களுக்கு அவன் தன்வசம் வைத்துக் கொள்வான் அதற்கான கூலியை அவன் விரும்பிய விரும்பிய முறைப்படி கொடுப்பதற்கு. உதாரணமாக நோன்பை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா குறிப்பிட்டு கூலியை சொல்லவில்லை, இந்த அளவு கூலியை கொடுப்பேன் என்று சொல்லவில்லை. ஆனால் அல்லாஹு தாலா நானே அதற்கு பொறுப்பாளன், அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று நோன்பை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுவான். அதே போன்று இந்த அதானை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா பொறுப்படுத்திருக்கின்றான், அதற்குரிய கூலியை உங்களால் மட்டிட முடியாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். அதே நேரத்திலே இந்த பாங்கு ஓசை கேட்கின்ற பொழுது ஷைத்தான்கள் விரண்டு ஓடுகிறார்கள், மீண்டும் திரும்பி வருகிறார்கள். இகாமத்து சொல்கின்ற பொழுது திருப்பி மீண்டும் ஓடுகிறார்கள், மீண்டும் திருப்பி வந்து தொழுகின்றவர்களை இடைஞ்சல் செய்கிறார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொல்லி சொல்லி காட்டார். இதே போன்று மறுமை நாளையிலே ஹுத்பாவிலே சொல்லி காட்டப்படு சொல்லி காட்டப்பட்டதை போன்று மறுமை நாளையிலே அல்லோல கல்லப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்திலே, மக்கள் எல்லாம் சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்திலே அவர்கள் மாத்திரம் ஒரு தனியாக கழுத்து உயர்ந்தவர்களாக, தாகம் என்பது அவர்களுக்கு குறைவாக இருக்கும். மக்கள் எல்லாம் தாகி தண்ணீர் தண்ணீர் தேடி ஓடிக்கொண்டிருப்பார்கள். முஅத்தின்களை பொறுத்தவரையிலே அல்லாஹு தஆலா அவர்களை கண்ணியப்படுத்தி அவர்களை மாத்திரம் வித்தியாசமாக தாகம் குறைந்த மக்களாக அல்லாஹு தஆலா வைத்திருப்பார். இந்த பாங்கு சொல்லுகின்ற பொழுது அந்த பாங்கை கேட்கின்ற அனைத்து ஜின்களும் அனைத்து மனிதர்களும் இவர்களுக்காக அந்த முஅத்தினுக்காக மறுமை நாளையிலே சாட்சி சொல்வார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே நேரத்திலே இன்னும் சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, நான் அவர்களுக்கு ஷஃபாஅத்துக்குரியவனாக இருப்பேன். யார் முஅத்தின்களாக பாங்கு சொல்கின்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஷஃபாஅத் செய்கின்றவர்களாக சாட்சியாளராக நான் இருப்பேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். என்ன துஆ? முஅத்தின்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை சொர்க்கத்திலே போட்டருள் ரஹ்மானே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்த பல ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் என்பது இந்த சின்ன அமல்கள் மூலமாக, நாங்கள் சிறியதாக கருகின்ற அமல்கள் மூலமாக பெரியதொரு அந்தஸ்தை கூலியை வைத்திருக்கிறது. அதனை விளங்கி நாங்கள் செயற்படுவோமாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற்ற கூட்டத்தில் நாங்கள் சேர்ந்து கொள்வோம். இந்த அதான் சொல்லப்படுகின்ற பொழுது அதற்கான ஒழுங்குகள் பல இருக்கின்றன, அதை நாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்றோம். இந்த விடயங்களை ஒரு மூன்று ஹதீஸிலே உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று சஅத் இப்னு அபி வக்காஸ், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த மூன்று பேரும் அறிவிக்கின்ற ஹதீஸ் மூன்று விதமான ஹதீஸ்கள் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த ஹதீஸ்களை சுருக்கமாக இங்கே பார்ப்போமா என்றால், ஒருவர் பாங்கு சொல்லுகின்ற பொழுது அந்த சத்தத்தை நாங்கள் கேட்டோம் என்றால் அதை போன்றே சொல்ல வேண்டும். ஹையல் அஸ்ஸலா ஹையல் அல்ஃபலா என்று வருகின்ற பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். எல்லோரும் அறிந்த விடயம். இந்த பாங்கு சொல்லி முடிந்ததன் பின்னால் என்ன சொல்ல வேண்டும்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்கின்ற அந்த ஸலவாத்துக்கு பின்னால் அதையும் சேர்த்து சொல்லி, அதுக்கு அடுத்ததாக என்ன? அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாமா என்கின்ற அந்த துஆ. அதுக்கு அடுத்ததாக ரதியத்து பில்லாஹி ரப்பா அபில் இஸ்லாமி தீனா அபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அப்படி இல்லை என்றால் இன்னும் சில அறிவிப்புகளிலே ரதியத்து பில்லாஹி ரப்பா அபி முஹம்மதின் ரசூலா அபில் இஸ்லாமி தீனா என்கின்ற பல அறிவிப்புகளையும் நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த சின்ன அமல்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய சிறப்புகளை வைத்திருக்கின்றான். யாரு உண்மையாக உள்ளத்தால் இந்த மூன்று விடயங்களையும் சொல்கிறாரோ, உண்மையான முறையிலே உள்ளத்தால் சொல்கிறாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சொர்க்கத்தை கடமாக்குவதாக ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று இந்த துஆக்களை செய்கின்றவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். அவர்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தும் இருப்பதாக ஹதீஸ்களிலே இந்த மேற்குறிப்பிட்டப்பட்ட மூன்று ஹதீஸ்களின் சுருக்கங்களிலே நாங்கள் பார்க்கிறோம். எனவே சுருக்கமாக பாங்கு துஆ என்பதை இப்போது மறந்த ஒரு சமுதாயமாக நாங்கள் இருக்கிறோம். அதே போன்று இந்த பாங்கு சொல்கின்ற பொழுது ஆரம்ப காலத்திலே பத்து பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்னால் கண்ட சம்பவங்கள், சினிமாக்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது பாங்கு சத்தம் கேட்டால் என்ன செய்வார்கள்? மியூட் பண்ணி சும்மா இருப்பாங்க. ஷைத்தானை விரட்டி போட்டு சும்மா இருப்பாங்க. அப்படியா? அப்படி இல்லை. மியூட் பண்ணாலும் இல்லை, அதை ஓஃப் பண்ணாலும் இல்லை, அதை விட்டு போட்டு விளம்பிட்டு போகணுமா அவர்த்தால. எனவே பாங்கு சொல்கின்ற பொழுது அந்த பாங்குக்குரிய மரியாதையாக நாங்கள் அமைதியாக இருந்து அமைதியாக இருந்து முஅத்தினுக்கு பதில் சொல்லி பாங்கு சொன்னது முடிந்ததன் பின்னால் ஒரு இரண்டு இரண்டு நிமிடங்கள் மூன்று நிமிடங்கள் எடுக்கும் அந்த துவாவை நாங்கள் சரியாக ஓதுவதாக இருந்தால், எனவே அந்த துவாக்களையும் நாங்களும் ஓதி கொஞ்சம் சத்தமாக ஓதுவோம் என்றால் எங்களது பிள்ளைகளும் அதனை நாங்கள் சொல்லிக் கொடுக்கலாம், சொல்லிக் கொடுக்காமலே அவர்கள் பாடமாக்கிக் கொள்வார்கள். எனவே இந்த சின்ன துவாக்களாக இருந்தாலும் அதனுடைய பெருமதி நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற, மறுமையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அந்த சுவனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சின்ன துவாக்கள் மூலமாக எங்களுக்கு தருகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் பொருந்து கொள்ளப்பட்ட மக்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.